Good morning. இதுதான் நல்லா வந்திருக்கு. இங்கெல்லாம் எங்கே இருக்காங்கன்னே தெரியலை, வேலை பார்க்குறாங்களானே தெரியலை. அடிக்கிறாங்க போல, உருட்டுறாங்க உருட்டுறாங்க. உருட்டுறாங்க உருட்டுறாங்க. ஒருத்தனை காணோம். அவன் எங்கே இருக்கான்னு தெரியலை. வந்திருக்கேன். கையெல்லாம் பாருங்க, கிஷோர் பின்னாடி வர்றான். மணி சரியாக 12:30 ஆகுது. சாப்பிட போகிறோம். ஒரு சுவாரஸ்யமே இல்லாமல் போகுதே வாழ்க்கை. அடி மேல அடியாக விழுந்துக்கிட்டு இருக்கு. மொத்த வெயில், ஆத்தை மாடு. தலையில் எல்லாத்துலேயும் பெயிண்டு. சாப்பாடு என்னன்னு பாருங்க. இது முருங்கைக்காய் வெள்ளைக்கறி மாதிரி வச்சுருக்கு. அப்புறம் கருவாடு, உருளைக்கிழங்கு பருத்தி வச்சுருக்கு. இதுதான் சாப்பாடு. ரேஷன் அரிசி. அரிசி தெரியுதா? ரேஷன் அரிசி. மதியம் என்ன சாப்பாடுன்னு சொல்லுங்கள் உங்கள் வீட்டில் கமெண்ட் செக்ஷனில். சாப்பிட்டு முடிச்சாச்சு. வேலைக்கு கிளம்பியாச்சு. வேலைக்கு போக வேண்டியதுதான். போயிட்டு மறுபடியும் தூங்கணும். என்ன வாழ்க்கடா. சரி,
வேற இந்த பாவம் உன்னையும் வந்துதான் சேரும்.
இதுதான் வேலை.
அவன்கிட்ட தானே இவனை வேலை பார்க்குறான்ல.
நண்பன் இதில் தூங்கிட்டு இருக்கேன்.
எனக்கும் சேரும் தான்.
வேலை.
உங்க அண்ணன் வேற நேற்று நம்மளை சந்திச்சாப்புல இவனே.
தவறுக்கு சோறு.
இது தேய்க்கணுமா?
உடனே போய் வைப்பான் பாரு.
வாங்க.
ஆயிடுச்சு.
ஏய், காரப்பொரி செஞ்சாலுங்க MUGU, உனக்கு வச்சிருக்காங்களான்னு கேளு.
காரபுரி எங்க? எனக்கு
நீங்க வரல, அதனால நாங்க
காரபுரி எனக்கு வேணும். எட்டு பல்லு பல்ல வச்சுக்கிட்டு தேங்காய். ஏ இந்த தேங்காய் திருடனா இதுத்த கொடு. தேங்காய் திருடனாயா
ஆஃப் பண்ணு ஃபர்ஸ்ட் வீடியோவை.
அப்பதான் முடியாது.
இது வந்து பார்த்தீங்கன்னா செமண்டின் மீன் குழம்பு.
புருஷனா வரமாட்டா இருக்குமே. இவ்வளோ நேரம் ஆகும் வர. இவளை வச்சுக்கிட்டு சமாளிக்கவே முடியாது.
டேய் இங்க வா. வா அங்க போ. நான் அங்கேயே கூட்டு போய் விடுறேன். ஆடு அங்கே வச்சு ஆடிக்கிட்டு கிடப்பான்.
ஏன்? ம்.
பாய்
வரியா?
பாய்.
பால் குடிச்சிட்டு போறியா? வாழை.
சப்பாத்தி செமண்டின் மீன் குழம்பு.
இது அது எங்க படம்?
சப்பாத்தி செமண்டின் மீன் குழம்பு.
இட்லி கடையா?
இட்லி கடை இது நல்லா இருக்கும்.
தேரா இஸ்மி,
ஆ ஆ படம் பேர் தான் சொல்லு, படத்தை பார்த்துட்டு.
தேரா இஸ்மி, அதான் தேரா இஸ்மி தான்.
ஏன் செல்லையா, ஏன் கண்ணையா, நல்ல காலம் வந்துருச்சு நான் பெத்த ஐயா, கேட்ட வரம் தந்திருச்சு நான் பெத்த ஐயா, சொத்து சுகம் அத்தனையும் நான் பெத்த ஐயா, மத்ததெல்லாம் தேவையில்லை நான் பெத்த ஐயா.
ஏன் அழுகுறானா?
ஆராரோ ஆராரோ கரை சேர்ந்த அன்பனுக்கு ஆராரோ.
ஓய்,
சாப்பிட்டு முடிச்சுட்டு படத்துக்கு கிளம்பிட்டோம்.
மீனுக்கு ஃபுட்டு எடுத்துட்டீங்களா?
எல்லாரும் நைட் ஷோக்கு போகிறோம். சுகேசன், நான், சிந்து, மச்சான் எல்லாரும் நைட் ஷோக்கு போகிறோம். சுகேஷ். அங்கே என்ன படம்னா வித் லவ் அப்படின்னு ஒரு படம். அந்த படத்துக்கு தான் போகிறோம். வந்தாச்சு.
ரொம்ப கஷ்டமா இருக்கு.
மணியை பார்த்தீங்கன்னா சரியாக தெரியுதா? 1 மணியே ஆக போகுது. இப்போ தான் படம் முடிஞ்சுச்சு. வித் லவ் அந்த படத்துக்கு போயிருந்தேன். உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு படம் பார்க்க. இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக போய் அந்த படத்தை பாருங்கள். நல்லா இருந்துச்சு. ஒரு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ், லவ் மூவி நல்லா இருந்துச்சு. சரி பார்ப்போம் நெக்ஸ்ட் வீடியோவில். பை.